ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை தான் சொல்ல போகிறேன் பிள்ளைங்களா. அவர் வந்து மொர்தெகாய் வந்து எஸ்தருக்கு அவருடைய வேலையாட்கள் மூலமாக சொல்லி அனுப்புகிறாரு. என்னன்னா, நீ இந்த ராக்காலத்திலே மௌனமாக இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாக இருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கோ கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். அப்பொழுது எஸ்தர் மொர்தெகாய்க்கு மறுபடியும் சொல்ல சொன்னதாவது. அப்போது இங்கே பாருங்களேன், யூதர்களை வந்து அழிக்க தான் அகாஸ்வேரு ராஜா என்ன பண்ணுறாரு, ஆமானுக்கு லெட்ரு கொடுக்குறாரு. அவர் லெட்ரு கொடுத்து என்ன பண்ணுறாரு, யூதர்களை அழிக்கிறதுக்கு ஒரு நாளை குறிச்சாச்சு. இப்போ யூதர்களை அழிக்கப்படுறப்போ நாம் நம்ம ஜனத்தையே நம்மளுக்கு அழிக்கிறதுக்கு ஆர்டர் வந்தால் நம்ம சும்மா இருப்போமா பிள்ளைங்களா? எவ்வளோ வருத்தமாக இருக்கும்ல. யூத குலத்தை சேர்ந்த எஸ்தர் அகாஸ்வேரு அரண்மனையில் ராஜாவுக்கு முன்பாக அவனுக்கு பிரியமான ஒரு ராஜாத்தியாக எஸ்தர் அங்கே இருக்காங்க. அவங்க சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ராஜா கேட்பார். ஆனால் அதுக்கும் ஒரு காலகட்டம் இருக்குது பிள்ளைங்களா. இந்த நாற்பது நாட்களிலும் நாம் எப்படி பண்ணணும், நாம் அடிமைப்பட்ட மக்களுக்காகவும் அனாதை பிள்ளைகளுக்காகவும் சிறையிருப்பில் இருக்கிற பிள்ளைகளுக்காகவும் எவ்வளோ மக்கள் எவ்வளோ பேர் தவறான காரியங்கள் ஈடுபடுகிற மக்களுக்காகவும் போதைப் பொருள் யூஸ் பண்ணுற மக்களுக்காகவும் நம்ம என்ன பண்ணணும், இந்த நாற்பது நாட்களில் நாங்கள் ஜெபிக்கணும். நம்ம ஜெபிக்கணும், கடுமையாக இருந்து ஜெபிக்கணும். அந்த அவங்களெல்லாம் ஒவ்வொரு நாளும் நினச்சி நம்ம ஜெபிக்கணும் பிள்ளைங்களா. அப்படி ஜெபிக்கிறப்ப தான் கண்டிப்பாக அந்த சிறையிருப்பை அவர் மாற்றுவார். எப்படின்னு சொன்னீங்கன்னா, நாம் அக்கா நாற்பது நாள் ஜெபிச்சா மட்டும் போதுமா, அதுலேருந்து பழையபடி நம்ம வேலையை பார்க்கலாமான்னு இல்லை பிள்ளைங்களா. இந்த நாற்பது நாளும் நம்மை ஒடுக்கி உண்மையான உபவாசத்தை நம்ம ஏ ஏறெடுக்கிறப்போ ஆண்டவர் பிரியமான காரியங்களை நம்மளுக்கு என்ன பண்ணுவார், செய்வார். நம்ம யாரெல்லாம் குறித்து வியாதி பத் பற்ற ப வியாதி உள்ளவங்களை யாரெல்லாம் நினச்சி நாம் ஜெபிக்கிறோமோ, எந்தெந்த பொருத்தனைகளுக்காக நம்ம ஜெபிக்கிறோமோ அதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும் பிள்ளைங்களா. இயேசுவானவர் நாற்பது நாளும் வனாந்தரத்தில் இருக்கிறப்போ அவர் சாத்தானை எதிர்கொண்டார். அதனால தான் அவர் ஜெயிக்க முடிஞ்சது. இல்லைன்னா சாத்தான் ஜெயிச்சிருப்பான் இல்லையா? அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், அவருக்கு பிரியமான பிள்ளைகளால் அவரே சொல்கிறாரு, பச்சை மரமான எனக்கே இப்படின்னா பலவிதமான கொடுமைகள் அனுபவிச்சேன்னா பட்ட மரமாகிய உங்களுக்கு எப்படிப்பட்ட கொடுமை இந்த உலகத்தில் இருக்க பிசாசானும் மேற்கொள்வான். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நாற்பது நாளும் மற்றவர்களுக்காகவும் உங்களுக்காகவும் உபவாசம் இருந்து ஜெபிக்க சொல்கிறாரு. அப்படித்தானே இந்த உபவாச நாட்களில் நம்ம இருக்கணும் பிள்ளைங்களா. எஸ்தருக்கு மொர்தெகாய் சொன்ன கட்டளை இதுதான். இந்த மா இந்த மாதிரி காலத்தில் நம்ம மௌனமாக இருக்காமல் தினம் உபவாசம் இருந்து ஜெபிக்கணும். பாய் குட்டீஸ்.